அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் கடைபிடித்தோம்னா கண்டிப்பா நம்ம வீட்டில் தெய்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதுபோல கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் தெரியாமல் கூட, ஏன் மறந்தும் கூட பூஜை அறையில செய்தோம்னா கண்டிப்பா பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். பூஜை அறை என்பது என்னங்க? அதுவும் ஒரு கோவில் தான். நம்ம வீட்டில் அந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், என்னையெல்லாம் செய்யணும், என்னையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நாம் முதலில் தெரிந்து வைத்துக்கிறது நல்லது. பூஜை செய்வதற்கு எங்கள் வீட்டில் தனி அறை அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்களா? ஸோ அது கூட ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் பூஜை அறையில் சாமி படங்களை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த சாமி படங்களை பூஜை அறையில் வைக்கணும், அதுபோல் இந்த படங்களை எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாமி படத்தில் போய் ஏன் இதெல்லாம் வைக்கக்கூடாது வைக்கணும்னு சொல்கிறாங்க, அதுவும் சாமி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த சாமி படங்களை பூஜை அறையில் வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடுகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்களில் மட்டுமே வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கடவுளும் இருக்கு இருக்காங்க அப்படின்னு நம்ம வீட்டில் எந்த மாதிரியான சாமி படங்களை வச்சு வழிபாடு செய்யணும், செய்யக்கூடாது, இது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுபோல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் முக்கியமாக கவனித்து வச்சுருக்கோம். இது வந்து எனக்கு நிம்மதியை கொடுக்குது. அதுபோல் இந்த வீடியோ பார்த்ததற்கு அப்புறமாகத்தான் என்ன வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஸோ அப்போ நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அதுபோல் உங்களுக்கு எந்த கடவுள் ரொம்பவும் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு சரியான தீர்ப்புக்கான வழி நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த பூஜை அறையில் நாம் வைத்திருக்க கூடாது அப்படிங்கிற சாமி படங்களும் இருக்குது. அப்படி அந்த படங்களை நாம் பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக நிறைய கஷ்டங்கள் தான் வருமாம். அப்படி என்னென்ன சாமி படங்களை நம் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவே சொல்லி இருக்காங்க. அதை நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவங்களில் ருத்ரதாண்டவம், கோபத்தில் இருப்பது போன்ற தலைவிரி கோலமாக இருப்பது, இப்படி இந்த கடவுள் எல்லாம் வைக்கக்கூடாது. அதுபோல் கொடூரமான தவம் செய்வது போன்ற உருவங்களை வைக்கக்கூடாது. சனி பகவான் ஒரு நீதியினுடைய கடவுளாக இருக்கக்கூடியவர். இவருடைய திருவுருவங்களை நம்ம வீட்டில் அல்லது பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய படங்களை கூட பூஜை அறையில் வைக்கக்கூடாது, வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் தலைவிரி கோலமாக ரொம்பவுமே கோபமாக ருத்ரதாண்டவம் ஆடக்கூடிய கடவுள், அதுபோல் சனீஸ் பகவானுடைய படம், இது எல்லாம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடனே அந்த படங்களை எல்லாம் அகற்றிடுங்க. இது எல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களின் படங்களை வைத்து கூட பூஜை அறையில் வழிபாடு செய்யக்கூடாது. சிவபெருமானின் அவதாரமான நடராஜரின் உருவ சிலைகளோ இல்லைன்னா படங்களையோ வைத்து வழிபாடு செய்யவே கூடாதுங்க. அதுபோல சிவபெருமானின் கோவப்படுவது போன்ற படங்கள் அதையும் கூட வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அதற்கு மாறாக சிவபெருமான் சாந்தமாக இருப்பது போன்று அல்லது தியானம் செய்வது போன்ற திருவுருவங்களை வைத்துக்கலாம். அது மாதிரி இந்த மாதிரியான படங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உடனே மாற்றிடுங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதனால தான் நடந்திருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணும். நம்ம வீட்டில் அல்லது பூஜை அறையிலேயே கிழிந்த உருவப்படங்களை நம்ம வைக்கக்கூடாது. அதுவும் ஒரு படமாக கண்ணாடி போட்டு வச்சுருக்கீங்கன்னா உடைந்திருக்குன்னா உடனே அந்த கடவுளுடைய சிலையையோ கண்ணாடி படமோ அதை நாம் வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வைக்காமல் ஆற்றில் விடலாம், இல்லைன்னா யாருடைய கால் தடமும் படாத இடத்துல வைக்கலாம். இப்படி இந்த மாதிரி செய்வது தான் நல்லதுங்க. நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய படங்கள் ஏழ்மையாக இருப்பது போன்றும் அதிலும் குறிப்பாக கோமணம் கட்டியவாறு ஆண்டிக்கோலம் முருகப்பெருமானின் படம் வீட்டில் வைக்கக்கூடாது. அதுபோல் கோபமாக இருக்கக்கூடிய காளியின் திருவுருவப் படத்தையும் எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்யக்கூடாது. அதுபோல் முருகனுடைய படத்தில் முருகனுடைய தலைக்கு மேலே வேல் இருப்பது போன்ற படங்களை வைத்து வீட்டில் பூஜை செய்யக்கூடாதுங்க. இது எல்லாமே நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் அனுபவப்பட்டு தெரிந்து சொல்லி இருந்த கருத்துக்கள். அதனால் நாம் எந்த மாதிரியான கடவுளின் திருவுருவப் படங்களை வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். இது மட்டும் இல்லாமல் இப்படி கோவப்படுற மாதிரி திருவுருவங்களை வீட்டில் நம்ம வைக்கிறதுனால சண்டை சச்சரவுகள் வரும், பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நம்ம மனசு நிம்மதிக்காகத்தான் போய் நம்ம வீட்டில் பூஜை செய்வோம். அந்த நிம்மதிக்கே இடையில்லாமல் நாம் இந்த மாதிரி படங்களை எல்லாம் வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக வரும் அப்படின்னு சொல்கிறனால தான் அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் இறந்தவர்களின் படங்களை தெற்கு சுவற்றில் வடக்கு பார்த்த மாதிரி வந்து மாட்ட வேண்டும் அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன நண்பர்களே, நம்ம வீட்டு பூஜை அறையில் பொருட்களை எப்படி வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பா இந்த வீடியோவை பார்த்து தெரிந்திருப்போம். ஸோ வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.